உங்கள் voter ஐடியில் உங்களோட mobile நம்பரை எப்படி ஈஸியாக அப்டேட் பண்ணலாம் அப்படிங்கிறது இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். உங்கள் ப்ரௌசரில் Voters ECI அப்படின்னு டைப் பண்ணி என்டர் கொடுங்க. என்டர் கொடுத்து இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா voterseci.gov.in அப்படிங்கிற வெப்சைட் இருக்கும். இதை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏற்கனவே நீங்கள் லாகின் டீட்டெயில்ஸ் வச்சிருந்தீங்க அப்படின்னா லாகின் கொடுங்க. இல்லை புதுசாக நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் சைன் அப் கொடுத்து உள்ளே போங்க. இங்கே உங்கள் mobile நம்பர் என்டர் பண்ணுங்கள். கீழே பார்த்தீங்கன்னா இமெயில் அட்ரஸ் கேட்டிருக்காங்க. இமெயில் அட்ரஸ் இருந்தால் கொடுங்க, இல்லைனா இது ஆப்ஷனில் தான் விட்டுறலாம். கீழே இந்த கேப்சர் என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்கள் mobile நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபி என்டர் பண்ணிவிட்டு வெரிஃபை அண்ட் லாகின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ ஹோம் பேஜில் லாகின் பண்ணியாச்சு. ஹோம் பேஜில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் உங்களோட name, date of birth, address இது எல்லாமே சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஜெண்டர் கூட மாற்றிக்கலாம். இந்த எல்லா சர்வீஸும் அவைல் பண்ணுறதுக்கு நீங்கள் கண்டிப்பாக இந்த வெப்சைட்டில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். இப்போ நம்ம Form 8 யூஸ் பண்ணி mobile நம்பர் எப்படி அப்டேட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ரொம்பவுமே சிம்பிளான ப்ராசஸ். இங்கே வந்து Form 8 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணது இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் வரும். இங்கே வந்து அதர் எலக்டர்னு செலக்ட் பண்ணிட்டு கீழே வந்து உங்களோட epic நம்பர், அதாவது EPIC number. EPIC நம்பர்னா உங்கள் voter ஐடியில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பர் தான் நீங்கள் இங்கே என்டர் பண்ணணும். என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இங்கே வந்து உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு கீழே ஓகே அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே part number, serial number mention பண்ணியிருக்காங்க. இதை செக் பண்ணிக்கோங்க. கீழே வந்து இந்த அப்ளிகேஷன் எதுக்காக நீங்கள் சப்மிட் பண்ணுறீங்க அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கேட்டிருக்காங்க. இந்த நாலு ஆப்ஷனில் நீங்கள் ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணணும். நம்ம வந்து mobile நம்பர் அப்டேட்டுக்காக கொடுத்துருக்கோம். அதனால corrections of entries in existing electoral roll அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுங்க. இப்போ Form 8 வந்து நம்மளுக்கு ஜென்ரேட் ஆகி வந்திருக்குது. இங்கே வந்து நீங்கள் கொடுத்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்குங்க. இந்த இடத்துல நம்ம எதுக்காக இந்த அப்ளிகேஷன் கொடுக்குறோம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணும். இங்கே mobile நம்பர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸை டிக் பண்ணிக்கோங்க. டிக் பண்ணிவிட்டு கீழே வந்து உங்களோட mobile நம்பர் கொடுங்க. கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இங்கே டேட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களோட பிளேஸ் என்டர் பண்ணிவிட்டு மறுபடியும் நெக்ஸ்ட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இங்கே கேப்சா கேட்டிருக்காங்க. இந்த கேப்சா கொடுங்க. கேப்சா கொடுத்துட்டு சென்ட் ஓடிபி அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் mobile நம்பருக்கு ஒரு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபி இங்கே என்டர் பண்ணிவிட்டு ப்ரிவ்யூ அண்ட் சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு Form 8ங்கிறது ஜென்ரேட் ஆகி வந்துருச்சு. இங்கேயும் ஒன்ஸ் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுத்துருக்க mobile நம்பர் கரெக்டாக இருக்கான்னு ஒன்ஸ் பார்த்துக்குங்க. இப்போ கடைசியில் ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா ரைட் சைடில் கார்னரில் பார்த்தீங்கன்னா சப்மிட் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் கன்ஃபர்மேஷன் கேட்கும். எஸ் கொடுங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட அப்ளிகேஷன் வந்து சப்மிட் ஆயிடுச்சு. இப்போ நம்மளோட mobile நம்பர் வந்து 3 to 4 வீக்ஸ்க்குள்ளே அப்டேட் ஆயிரும். இதுக்கு வந்து நம்மளுக்கு ஒரு அக்னாலஜ்மெண்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த நம்பர் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டவுன்லோட் அக்னாலஜ்மெண்ட்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா இந்த அக்னாலஜ்மெண்ட் ஃபார்மை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட mobile நம்பர் வந்து ஈஸியாக எப்படி நம்ம voter id கூட அப்டேட் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இதில் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு அதை ரிப்ளை பண்ணுறேன். இதே மாதிரி ஒரு வீடியோவில் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் ஃப்ரெண்ட் karthik. நன்றி, வணக்கம்.